ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஆடி வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு ஆடி வளர்பிறை பஞ்சமியாக வருகிறது. இந்த ஆடி வளர்பிறை பஞ்சமி அன்று வாராகி அன்னையை நாம எப்படி வழிபாடு செய்யணும், என்ன தீபம் ஏத்தணும், என்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி விளக்கமாக இந்த பதிவுல நாம பார்க்கலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது ஆடி பஞ்சமி. இந்த ஆடி மாதம் முழுவதுமே அம்பாளுக்குரிய மாதமாக நம்ம வழிபாடு செய்கிறோம். அப்படி நம்ம இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை திதிகள் இது எல்லாமே ரொம்ப விசேஷம். ஆடி வெள்ளி மிக மிக விசேஷம். அதிலேயும் நம்மளுக்கு வளர்பிறை பஞ்சமி வருகிறது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பானது. இந்த மாதிரி ஒரு அற்புதமான நாள்ல வாராகி அன்னையை நாம எவ்வாறு வழிபாடு செய்யணும்? முதல்ல பார்த்தீங்கன்னா வாராகி அன்னையினுடைய விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா மாதுளம்பழம் முத்துக்களால இன்றைய தினம் அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. பால், தயிர், மாதுளம்பழம், திருநீர், மஞ்சள், குங்குமம் இது மாதிரியான பொருட்களை வைத்து நீங்கள் அபிஷேகம் செய்து அம்பாளை நல்ல மங்கள சொரூபிணியாக அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். வாசனை நிறைந்த மலர்களால் அலங்கரித்து கொள்ளுங்கள். வச்சுட்டு நாம ஏற்றக்கூடிய தீபம் இன்றைய தினம் வாராகி அன்னைக்குரிய அற்புதமான நாள் அப்படிங்கிறதுனால சிறப்பான ஒரு தீபத்தை நாம இன்றைய நாள்ல நாம ஏத்தணும். என்ன தீபம்? ஒரு பூஜைக்கு உண்டான தட்டி எடுத்துக்கோங்க. அதுல செம்பருத்தி இலை, செம்பருத்தி இலை கிடைக்கல அப்படிங்கிறவங்க வேப்ப இலையை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் செம்பருத்தி இலை வாராகி அன்னைக்கு ரொம்பவுமே பிடித்தமான ஒரு இலை அப்படிங்கிறதுனால நாம அந்த இலைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதை வந்து நீங்க ஒற்றை படையில வச்சுக்கோங்க. 5, 7, 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில வச்சுட்டு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா 5 முக விளக்கு இருக்கும். அகல் விளக்கே இப்போ 5 முக விளக்கு இருக்குது. அப்படியே அந்த 5 முக விளக்கு நீங்க வாங்கிட்டு வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா இலுப்பை எண்ணெய் ஊற்றி சிகப்பு நிற திரி போட்டு வாராகி அன்னைக்கு இந்த தீபத்தை ஏத்தணும். ஏத்திட்டு நெய்வேத்தியமாக கிழங்கு வகைகள் என்னெல்லாம் இருக்குதோ, குச்சி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, இது மாதிரி கிழங்கு வகைகளை நாம நெய்வேத்தியமாக வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நிலக்கடலை கூட நம்ம நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். வச்சுட்டு வாராகி அன்னையினுடைய மந்திரங்கள் போற்றிகள் சொல்லி அவளை மலர்களால அர்ச்சனை செய்து விட்டு அதற்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா முக்கியமான ஒரு விஷயம் பண்ணணும். நாம ஒரே ஒரு டம்ளர் நீர்ல நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்க முடியும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நாள்ல செய்யும் போது நம்மளுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அதுல வந்து நீங்க ஒரு சுத்தமான நீரை வந்து நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு சோம்பு இருக்குது இல்லைங்களா, அந்த சோம்பு வந்து கொஞ்சமா அதுல வந்து போட்டுக்கோங்க. அந்த தண்ணிக்குள்ள போடுறதற்கு முன்னாடி உங்களுடைய வலது கையில வச்சுட்டு நீங்க வாராகி அன்னைக்கிட்ட பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு, இல்ல உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்குது, திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், வீடு கிடைக்கணும், வேலை கிடைக்கணும் அப்படின்னு, கடன் தீரணும், பொருளாதாரம் வந்து அதிகரிக்கணும் இப்படின்னு உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை வாராகி அன்னைக்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த சோம்பையும் அந்த தண்ணீருக்குள்ளார போட்டுடுங்க. போட்டுட்டு இதை எடுத்து வாராகி அன்னையினுடைய பாதத்துல வச்சிருங்க. வச்சுட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டுங்க. ஏன்னா வாராகி அன்னைக்கு தூபக்கால் ரொம்ப பிடிக்கும். நல்லா சாம்பிராணி போடுங்க, நிறைய புகை வர்ற மாதிரி நல்ல சாம்பிராணி எல்லாம் போட்டுட்டு நீங்க தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய வழிபாட்டை எல்லாம் நிறைவு செய்து கொள்ளுங்கள். விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க நீங்க என்ன நெய்வேத்தியமாக வச்சிருக்கிறீங்களோ அதையே நீங்க பிரசாதமாக எடுத்துக்கொண்டு உங்க விரதத்தையும் நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இவ்வாறு வாராகி அன்னையை வளர்பிறை பஞ்சமி என்று யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் நினைத்தது கேட்டது உடனே கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். சரிங்க, இப்போ சோம்பு போட்ட நீரை நாம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நீங்க எடுத்து குடிச்சிடணும். உங்களுக்கு திருமணம் உங்க பையனுக்கு நடக்கணும்னா உங்க பையனை குடிக்க சொல்லுங்க. உங்க பொண்ணுக்கு நடக்கணுமா உங்க பொண்ணுக்கு குடிக்க சொல்லுங்க. இப்ப ரெண்டு பேருமே எங்க வீட்டுல இல்லம்மா, அவங்க எல்லாம் வெளியூர்ல வேலையில இருக்கிறாங்க, வெளிநாட்டுல இருக்காங்க, நாங்க குடிக்கலாமா அப்படின்னா தாராளமாக குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப உகந்தது. கடன் தீர வேண்டும் அப்படிங்கிற பிரச்சனைக்காக இருக்கிறீங்கன்னா யார் பேர்ல கடன் வாங்கியிருக்கிறீங்களோ அந்த நபரை இந்த நீரை குடிக்க சொல்லுங்கள். இந்த நாள்ல ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். இன்றைய நாள் ஆடி 4ஆம் வெள்ளிக்கிழமை வளர்பிறை பஞ்சமியாக நம்மளுக்கு வருகிறது. கருட பஞ்சமியும் கூட. ஆனால் இப்பேற்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நாள் இனிமேல் அமையுமா அப்படின்னா அது சந்தேகம்தான் இல்லைங்களா? நம்மளுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த சிறப்பான ஒரு வழிபாட்டையும் இந்த நாளையும் நாம மிஸ் பண்ணாம அதை வந்து நாம தெரிஞ்சுக்கணும். அதனால எல்லாருமே இந்த நாளை வழிபாடு செஞ்சு வாராகி அன்னையினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.